சுக தாயார் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட்டை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி தரும். எந்த விதத்துல ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு? நான் வந்து பாருங்க ஒரு பிஜில தங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு லோன் கேட்டிருந்தேன், சொந்தமா ஒரு பிளாட் வாங்கலாம், சாப்பாடு சரியில்லை, ரூம்மேட் சரியில்லை, பெருசா வந்து நான் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறேன், ஒரு லோன் ஏதாவது எலிஜிபிள் இருந்தா நான் சொந்தமா ஒரு சிங்கிள் பெட்ரூம் பிளாட் வாங்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனா வந்து பாருங்க லோன் இவ்வளோ நாள் வரைக்கும் கிடைக்கல. நிறைய பேருக்கு அந்த லோன் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நான் ஒரு சிங்கிள் பெட்ரூம் பிளாட் வாங்குறேன். அந்த பிளாட்ல நல்ல ஏசி போட்டிருக்கேன், நல்ல கிச்சன் ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. நான் வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிட்டேன், எல்லாம் வச்சுட்டேன். அழகா சம்பாரிச்சு பக்கத்துலேயே, அதாவது ஆஃபீஸ் பக்கத்துலேயே வாங்கிக்கிட்டேன். அழகா நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சமைச்சு சாப்பிட்றேன், சம்பாதிக்கிறத ப்ராப்பரா டியூ கட்டுறேன், சமைச்சு சாப்பிட்றேன். ஆஹ் ஆஃபீஸ்க்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வேண்டியதுல நடந்தே போயிடுறேன், பக்கத்துலயே இருக்கு, நடந்தே போயிட்டு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் வரும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த இந்த மாதிரி அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட வாழ்வாதாரம், ஒவ்வொருத்தவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கும். இது ஒரு பெரிய பிளஸ், ஓகேங்களா? அதுக்கும் மேல நாலாம் பாவம் அப்படின்றது தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால எனக்கும் தாயாருக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா நல்ல உறவு முறையே இல்லாம இருந்துச்சுங்க. இப்ப செவ்வாய் வந்து உட்கார்ந்தா பொதுவா வந்து செவ்வாய் களத்து ஆஹ் நாலாம் பாவத்துல இருக்கா அப்படின் போது அம்மாக்கு எனக்கும் பஞ்சாயத்து வரும், அம்மாக்கு எனக்கும் பிரச்சனை வரும், அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரும், அம்மாக்கு மருத்துவ செலவு வரும், இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்க. ஆமாங்க, அதெல்லாம் ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா இப்ப செவ்வாயை பத்தி கவலை பண்ணுன்றதுல, ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால அப்படியே மாறி கொடுக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அட் the same time பிளஸும் வரும். என்ன பிளஸ்? அம்மாக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனைகள் விலகி ஓரளவுக்கு நாங்க ஸ்மூத்தா பேசுறோம். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் இப்ப பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வரும்.